My சேனலுக்கு ஒரு குட்டி மினி விளாக் பார்த்துடலாமா? வேற ஒன்றும் இல்லைங்க, ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒரு 5 பொருள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கியிருக்கிறோங்க. அது என்னென்ன எப்படி எப்படிலாம் இருக்குது, நம்மளுக்கு எப்படி எப்படிலாம் வந்திருக்குன்றதாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இதாங்க நம்ம வாங்கியிருக்கிற பொருள். மொத்தமாக ஒரு 10 பொருள் இருக்குங்க. இப்போ என்னென்னு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இது வந்துட்டு ஒரு ஆப்பிள் கட்டருங்க. இது நான் வந்துட்டு 2 காம்போவில் தாங்க வாங்கியிருந்தேன். ஒரு ஆப்பிள் கட்டர் ஒன்று, அதுக்கப்புறம் ஒன்று பீஸா கட்டர் ஒன்று வந்து வாங்கியிருந்தேங்க. பீஸா கட்டர் ஆக்சுவலாக நல்லா தாங்க இருந்துச்சு, சூப்பராகவே இருந்துச்சு. ஆனால் சரி ஆப்பிள் கட்டர் வாங்கியிருக்கிறோமே, ஆப்பிள் கட்டருமே பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. சரி எப்படி இருக்குது அப்படின்றத ட்ரை பண்ணி பார்த்தலாம்னு சொல்லிட்டு வீட்டில் ஒரு ஆப்பிள் இருந்துச்சுங்க. சரி அந்த ஆப்பிளை வச்சுட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்த்தலாம்னு சொல்லிட்டு நானும் படாத பாடுபட்டேங்க. என்ன பிரச்சனைனாங்க, எனக்கு ஒழுங்காக இது பண்ண நறுக்க தெரியலையா, இல்லை மிஷினுக்கு நறுக்க தெரியலையான்னு தெரிலங்க. மிஷின் மேலே மிஸ்டேக்கா இல்லை இந்த ஆப்பிள் மேலே மிஸ்டேக்கான்னு தெரிலங்க. அந்த ஆப்பிளோட மிஷினும் அதுவும் உடஞ்சி போச்சு, ஆப்பிளும் சேதாரணம் ஆயிடுச்சுங்க. இது சுத்தம் அப்படியே பிளாங்க் ஆகிட்டேங்க, பல்ப் ஆயிடுச்சு. செகண்ட் இது வந்துட்டு என்னென்னா ஒரு பேன் கேக்கு அந்த தவா தாங்க வாங்கியிருந்தேன். இது ரொம்ப நாளாக வாங்கினேன்னு நினச்சிட்டே இருந்தேங்க. அதுக்கப்புறமா பார்த்துட்டே இருந்தேன், சரி வாங்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேங்க. இது எதுவுமே வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிலாம் கிடையாதுங்க. நான் என்னோடய கிச்சனுக்கு தேவையானது தாங்க நான் வந்து வாங்கியிருக்கிறேன். நானும் ஸ்க்ரூ போட்டு அந்த கைப்பிடி எல்லாமே நான் வந்துட்டு அட்டாச் பண்ணிட்டேங்க. அட்டாச் பண்ணதுக்கப்புறமா இப்படி தாங்க இருந்துச்சு. நல்ல குவாலிட்டியாகவே இருந்துச்சுங்க. ஆனால் வெயிட்டெல்லாம் இல்லைங்க, ஜஸ்ட் ஒரு நார்மல் வெயிட்டில் தாங்க இருந்துச்சு. ஆனால் ஓகே தாங்க. இது வந்துட்டு அதுக்கு ஒரு ஸ்க்ரப்பர் ஒன்று கொடுத்துருந்தாங்கங்க, அதை வச்சு விளக்குறதுக்கு. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி கொடுக்குற ஸ்க்ரப்பர் மட்டும் யூஸ் பண்ணி அந்த பொருளை விளக்குவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. நாங்களாம் அப்படி கிடையாதுங்க. அதுக்கப்புறமா நான் மைக்ரோன் வச்சுருக்கிறேன். அந்த மைக்ரோனுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து க்ளவுஸ் வாங்கியிருந்தேங்க. ஆனால் மைக்ரோன் என்னமோ இன்னமும் நான் வந்து அதில் எந்த வேலையுமே பார்க்கல. சரி அதுக்கு முன்னாடி இந்த க்ளவுஸு அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கி வச்சுருக்கிறேங்க. சரி மைக்ரோன் நம்ம யூஸ் பண்ண அப்படின்னாக்கா இந்த பொருள் எல்லாமே எனக்கு வந்து யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தாங்க நான் வந்து வாங்கி வச்சுருந்தேன். இதுவுமே ஒரு நல்ல ஒரு காட்டன் க்ளவுஸ் மாதிரி தாங்க இருந்துச்சு. நல்லா சூப்பராகவே இருந்துச்சுங்க. நல்ல ஒரு வெயிட்டாகவுமே இருந்துச்சுங்க. ஆனால் ஆக்சுவலாக அந்த மைக்ரோவன் செட் பண்ண வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை, நம்ம ஒரு காட்டன் துணி வச்சே இந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையா என்னன்னு தெரிலங்க. அதுக்கடுத்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி பிளெண்டர் தாங்க நான் வந்து வாங்கியிருந்தேங்க. இந்த பிளெண்டர் ஆக்சுவலாக பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயுமே இருந்துச்சுங்க. ஆனால் பேட்ரி வந்து அவங்க கொடுக்கலங்க, நம்மளோட பேட்ரி தான் நான் வந்து போட்டிருந்தேன். இது போட்டு ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறப்ப வந்து ஓடலைங்க. என்னடா இதுவும் பல்ப் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது நான் வந்துட்டு மாற்றி போட்டேங்க பேட்ரி. அதுக்கப்புறமா மறுபடியும் மாற்றி போட்டதுக்கப்புறமா நல்லாவே வேலை செஞ்சுச்சுங்க. இதுவுமே ஒரு நல்ல ஒரு ஒர்த்தான ப்ராடக்டாக தாங்க இருந்துச்சு. இது வந்துட்டு நெக்ஸ்ட் ப்ராடக்ட்டுங்க. இது ஆனால் இதுவுமே மைக்ரோவனில் வைக்கிற 3 செட் ஆஃப் பவுல் தாங்க நான் வந்து வாங்கியிருந்தேங்க. இது வந்து காம்போ வந்து எனக்கு வந்து கிடச்சிச்சிங்க. ஆனால் குவாலிட்டி வைஸ் செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. பவுல் அவ்வளோ ஒரு வெயிட்டாக இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சுங்க. நல்ல குவாலிட்டி வைஸ் இருந்துச்சுங்க. மைக்ரோவன் செட்காண்டி தான் நான் வந்து வாங்கியிருந்தேங்க. மைக்ரோவன் பர்பஸ்க்காக தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். நம்ம எதனா நம்ம வந்து குழம்பு இந்த மாதிரி எதனாலுமே நம்ம இதில் வந்து வடித்து வச்சுக்கலாங்க, வெஞ்சனம் அந்த மாதிரி ஏதாவது.
இதில் ஒரு இதை வந்து அம்மா வீட்டுக்கும் நான் வந்து கொடுத்து விட்டேங்க. எனக்கு ஒரு 2 போதும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஒன்று கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கொடுத்து விட்டேங்க. ஆனால் செம்ம வெயிட்டாக இருந்துச்சுங்க, சூப்பராகவே இருந்துச்சு குவாலிட்டி. ஆனால் லைட்டாக போட்டோன்னா இதாயிரும் போலங்க, சேஃபாக தாங்க வச்சுருக்கணும். இது வந்துட்டு இது அடுத்த ஒரு பாக்ஸுங்க. இது வந்துட்டு என்னென்னா இந்த வேஃபிள் மேக்கிங் மிஷின் தாங்க நான் வந்து வாங்கியிருந்தேங்க. மினி மேக்கர் வேஃபிள் மிஷினு. இது பார்க்குறதுக்கு நல்லா க்யூட்டாக குட்டியூனாக இருந்துச்சுங்க. ஆனால் எப்படி வேலை செய்யும்னு தெரியலங்க. நான் வாங்கி வச்சுருக்கிறேன். இது எல்லாமே இதோட யூசஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு கண்டிப்பாக வருங்க. வேஃபிள் மிஷின் இதுவுமே நல்ல ஒரு குவாலிட்டியில் தாங்க இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. இது வந்து நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட்டுங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா எக் பிளெண்டர் தாங்க நான் வந்து வாங்கியிருந்தேங்க. இதுவுமே ஆக்சுவலாக நல்லா இருந்துச்சுங்க. நான் வந்து என்ன தப்பு பண்ணிட்டேனாங்க, நம்ம வந்து காஃபி பிளெண்டர்லேயே நம்ம வந்து எக் பிளெண்ட் பண்ணலாமா என்னென்னு தெரிலங்க. அம்மா ஏன்டி இது ரெண்டு வாங்கினேன், அதிலே கூட பிளெண்ட் பண்ணியிருக்கலாம்ல அப்படி சொன்னாங்க. சரி நான் இருக்கட்டுமே, அதான் நம்ம வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி எல்லா மிஷினுமே இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படி சொல்லிட்டு தாங்க நான் இந்த இது நான் வாங்கியிருந்தேங்க. எல்லாமே கிச்சனுக்கு தேவையானது தாங்க நான் வந்து வாங்கியிருந்தேங்க. யூஸாக இருக்கிற ப்ராடக்ட் தாங்க வாங்கியிருந்தேன். இதுவுமே குவாலிட்டி வைஸ் வந்து நல்லாவே இருந்துச்சுங்க. அதுக்கு 4 டைப் ஆஃப் பிளெண்டர் கொடுத்துருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. நான் இன்னும் வேலை செஞ்சு பார்க்கலங்க. இதெல்லாமே எப்படி எப்படிலாம் ஒர்க் ஆகுது அப்படின்றத நான் கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேங்க. இது வந்து அடுத்த பாக்ஸுங்க. இதில் வந்துட்டு என்ன இருந்துச்சுனாங்க, ஒரு சாண்ட்விச் மிஷின் தாங்க நான் வந்து வாங்கியிருந்தேங்க. இது வந்து ப்ரெஸ்டீஜில் வந்து வாங்கியிருந்தேன், கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கட்டும்னு. Delicious sandwich quick and easy தாங்க நான் வந்து வாங்கியிருந்தேன். இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா தாங்க இருந்துச்சு. நம்ம எப்போ சாண்ட்விச்லாம் பண்ண போகிறோம் என்னன்னு தெரில, சரி இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நான் வந்து வாங்கியிருந்தேங்க. இதுவுமே குவாலிட்டி வைஸ் வந்து சூப்பராகவே இருந்துச்சுங்க. ப்ரெஸ்டீஜ்ன்றதுனால கொஞ்சம் நல்லாவே நீட்டாக ஒரு பேக்கேஜில் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் சாண்ட்விச் வந்து கண்டிப்பாக செஞ்சு பார்க்கணும்.
அதுக்கடுத்து அதுக்குரிய அந்த புக்குமே வந்து கொடுத்துருந்தாங்க, எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே. இது வந்துட்டு ஒரு நெக்ஸ்ட் பாக்ஸுங்க. இதாங்க நம்ம வாங்கியிருந்த கடைசி ப்ராடக்ட்டுங்க. இதில் வந்துட்டு நான் கேக் செய்கிறதுக்கு தேவையான அந்த கப்பு அந்த இது எல்லாமே நான் வந்து வாங்கியிருக்கிறேங்க. இதுதான் நம்மளோட லாஸ்ட்டு ப்ராடக்ட்டுமே கூடங்க. இதில் வந்துட்டு இந்த கப் கேக்கு, அந்த ப்ரௌனி செய்கிற அந்த ஒரு பிளேட், நார்மல் கேக் செய்கிற அந்த ரெண்டு மாதிரி ஒரு டிசைனில் நான் வந்து வாங்கியிருந்தேங்க. நிஜமாக சொல்லணுன்னாங்க, எனக்கு இப்போ வந்து நான் ரீசெண்டாக வாங்கியிருந்த அந்த 10 பொருளுமே எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் நல்ல ஒரு குவாலிட்டியில் நல்லா சூப்பராகவே பேக்கிங் எல்லாமே பண்ணியிருந்தாங்கங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நல்ல ஒரு குவாலிட்டியாகவுமே இருந்துச்சுங்க. ஆனால் எனக்கு இன்னும் ஒரே ஒரு ப்ராடக்ட் மட்டும் வரலங்க. எனக்கு மொத்தமே 9 ப்ராடக்ட்டு தான் வந்திருக்கு. இன்னொரு ப்ராடக்ட் மட்டும் அந்த ப்ரெட் ரோஸ்ட் பண்ணுற அந்த மிஷின் மட்டும் இன்னும் வரலங்க. அது வந்துச்சுன்னா நான் இதையுமே நான் வந்து ஆட் பண்ணியிருப்பேங்க. அது நான் நெக்ஸ்ட் வீடியோவாக போட முடியுமா என்னன்னு தெரிலங்க. ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், இது எல்லாமே நான் இன்னும் யூஸ் பண்ணலைங்க. இப்போ தான் நான் வாங்கி வச்சுருக்கிறேன் எல்லாமே. சரி நம்ம வீட்டில் இருந்து எல்லாமே இருக்கட்டும் அப்படின்றக்காக நான் வந்து வாங்கி வச்சுருக்கேங்க. கண்டிப்பாக நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் இதெல்லாமே நம்ம எப்படி நம்ம செய்ய போகிறோம் அப்படின்றத நான் வந்து வீடியோவாக நான் வந்து போடுறேங்க. ஆனால் எனக்கு வந்து எதுவுமே தெரியாதுங்க. இன்னும் கேக் பண்ணுறதுக்கு நான் எதுவுமே இன்னும் கற்றுக்கலைங்க. நான் நெக்ஸ்ட்டு நான் யூடியூப்பில் ஒரு ஒரு வீடியோவாக பார்த்துட்டு நான் வந்து ட்ரை பண்ணுறதுக்காக
கண்டிப்பாக நான் வந்து ட்ரை பண்ணுவேங்க. அவ்வளோதாங்க. இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடியுதுங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கங்க. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேங்க. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.